அண்மை செய்தி. நான்காண்டு கால ஆட்சியில் மத்திய அரசை பார்த்து திமுக அரசு கேள்வி கேட்டிருக்கிறதா என சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தார். அதற்கு பதிலடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமரை எதிர்க்க எடப்பாடி பழனிசாமிக்கு துணிவு உள்ளதா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கண்டித்தாரா எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். பிரதமர் மோடியை எதிர்த்து பேச எடப்பாடி பழனிசாமிக்கு துணிவு இருக்கிறதா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் சுரேஷ் இணைந்திருக்கிறார். சுரேஷ், முதலமைச்சரோட பேச்சின் விரிவாக்கம் என்ன?
பாலா, தற்பொழுதுதான் திமுகவுடைய செயற்குழு கூட்டம் என்பது சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலய பகுதியில் தான் தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான மு க ஸ்டாலின் பங்கேற்று செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளிடையே ஒரு மிக முக்கியமான ஒரு பேச்சினை வழங்கியிருக்கிறார். அதில் நாம் பார்த்தோம் என்றால் கட்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும், இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும், இந்த கூட்டணி வெற்றி பெறும் என தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தால் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அதாவது கொஞ்ச நாட்களாகவே எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி ஒரு சத ஒரு வாக்கு சதவீத கணக்கை சொல்கிறார், அப்படி என ஒரு கணக்கை சொல்கிறார். இப்படிப்பட்ட கணக்கு என்பது ஒரு கற்பனையான ஒரு கோட்டை. இந்த கணக்கு வந்து ஒரு கற்பனையான கோட்டை என்ற வகையில் ஒரு குற்றச்சாட்டை தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு வைத்திருக்கிறார். அதே போல பார்த்தோம் என்றால் இவருடைய கணக்கு என்பது ஏற்கனவே ஜெயலலிதா சொத்துக்குவிப்பு வழக்கில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய சொத்துக்குவிப்பு வழக்கை பொறுத்தவரையில் திருவாளர் குமாரசாமி போட்ட கணக்கை மிஞ்சுகிற மாதிரி இருக்கு என ஒரு இந்த ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்கிறார். இப்படித்தான் இந்த எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாக இது ஒரு மாயை கோட்டையை தான் கட்டியிருக்கிறார் என்பதை அந்த செயற்குழு கூட்டத்தில் திமுக தலைவர் அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளிடையே பேசியிருக்கிறார். அதே போன்ற ஒவ்வொரு சதவீதம் பதினைந்து லட்சம் வாக்குகள் இழந்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த ஒவ்வொரு தொகுதியிலும் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் இழந்திருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு அவருடைய வாக்கு சதவீதம் குறைந்திருப்பதாக ஒரு ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு குற்றச்சாட்டுகள் கேள்விகளை முன்வைத்து இதை பேசியிருக்கிறார். துரோகத்தை தவிர உங்களுக்கு பெருமையை சொல்லிக்கொள்ள என்ன இருக்கிறது என்ற நேரடியான ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி மீது திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் முன்வைத்திருக்கிறார். இப்படி பல்வேறு கேள்விகளை முன்வைத்து இந்த கூட்டத்தில், அதாவது அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சிக்கு பல்வேறு கேள்விகளையும் சவால்களையும் விடும் வகையில் தான் இந்த கூட்டத்தில் உரையாற்றியிருக்கிறார். ஏனென்றால் கட்சியினரை வரக்கூடிய தேர்தலுக்கு அவர்களை தயார்படுத்துவதற்காக பல்வேறு அறிவுரைகளை வழங்கியதோடு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை ஒரு கேள்வி கேட்கும் வகையில், குறிப்பாக அதோடைய கட்சியினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்கும் வகையில் பல்வேறு கருத்துக்களை திமுக தலைவர் இந்த கூட்டத்தை செயற்குழு கூட்டத்தின் வாயிலாக அவர் கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இப்படி நாம் பார்க்க வேண்டுமானால் திமுகவினுடைய கொள்கை அதை நிறைவேற்றுவது என்பது ஒரு தியாகத்தின் அடிப்படையிலானது என்று அந்த திமுகவினுடைய கொள்கை ரீதியான பல்வேறு விஷயங்களையும் திமுக தலைவர் முன்வைத்திருக்கிறார். அதாவது திமுக செய்யக்கூடியது ஒரு தியாக ரீதியானது அப்படி என்ற சொல்லக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் துரோகம் தான் அவருடைய பெருமை என்ற ஒரு கருத்தினையும் திமுக தலைவர் இந்த கூட்டத்தில், அதாவது செயற்குழு கூட்டம் நடைபெற்ற அந்த மூன்று மணி நேரமாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தை பொறுத்தவரையில் முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லோரும் பங்கேற்றிருந்தார்கள். மேலும் தமிழகம் முழுவதும் இருந்து செயற்குழு உறுப்பினர்கள் வந்து பங்கேற்றிருந்தார்கள். சுமார் எட்நூத்தி ஐம்பது பேர் இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. காலை பத்து மணி அளவில் தொடங்கிய இந்த கூட்டம் மதியம் ஒரு மணிக்கு பிறகாக நிறைவடைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட கூட்டத்தில் தான் திமுக தலைவர் தங்களுடைய கட்சியினரை வரக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தினை கட்சி நிர்வாகிகளுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய அதே வேளையில் அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு பல்வேறு கேள்விகளையும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை குற்றச்சாட்டி பல்வேறு கருத்துக்களையும் முன்வைத்திருக்கிறார். பாலா.
செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியது குறித்து விரிவாக பதிவு செய்தமைக்கு நன்றி சுரேஷ்.